அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஒருவழி தணத்தல் பற்றிய கருத்துப்ப. அதாவது ஐவகை இலக்கணங்கள்ல ஏதேனும் ஒரு கருத்தை எடுத்து வைத்து விளக்கம் காணுகின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு ஒருவழி தணத்தல் பற்றிய குறிப்புகளை நாம் காண்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒருவழி தணத்தல், அதாவது நம்பியகப்பொருள் நம்பியாண்டார் நம்பி அவர்கள் இயற்றியிருக்கின்றார். அதில் இந்த கருத்தினை அவர் அமைக்கின்றார். இது பார்த்தீங்கன்னாக்க நான்கு வகையான ஒருவழி தணத்தலாக அமையும். அதாவது நான்கு வகையால் தோழி வந்து வற்புறுத்தி கூறுகின்றார். அது என்னென்ன? பொய்த்தல், மறுத்தல், கழறல், மெய்த்தல் என்னும் நான்கு வகையால் தோழியை வற்புறுத்தி கூறியமையால் மனம் தெளிந்த தலைவன் வரைதல் காரணமாக சிறிது நாள் பிரிந்து போய் இருப்பதாய் தெரிவிப்பான். இந்த சிறு பிரிவிற்கு ஒரு வழி தணத்தல் என்று பெயர். அதாவது தலைவன் தலைவனுடைய காதல் இருந்தாலும் தலைவனுடைய கள ஒழுக்கம் தான் வந்து ஊரார் பழித்து பேசுவார்கள். அதன் பெயர் வந்து அலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது வெளிப்பட்டு போனதுனால என்ன ஆயிடுச்சு, அப்போ தோழி வந்து தலைவன்கிட்ட சொல்லுவா, நீங்க வந்து உடனே தலைவியை திருமணம் செய்து கொள்வீர்களாக அப்படின்னு. அவன் வந்து சரி நான் ஊருக்கு போயிட்டு நான் வரேன், கொஞ்ச நாள்ல திரும்பி வரேன் அப்படிமா. அப்ப அந்த சிறிய பிரிவின் பெயர் தான் ஒரு வழி தணத்தல். இப்ப நான்கு வகை காரணங்கள்னு சொன்னோம் இல்லையா, அது என்னன்னா பொய்த்தல் என்னும் பொழுது ஐந்து வகையாக. வினவிய செவிலிக்கு மறைத்தமை, தலைவருக்கு தோழி விளம்பல். செவிலித்தாய் வந்து கேட்கிறார் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார் தலைவியினுடைய நிலைமை கண்டு. ஆனால் தோழி அதனை மறைக்கின்றாள். அதே சமயத்துல தோழி வந்து தலைவனிடம் கூறுகின்றாள். அலர் அறிவுறுத்தல், அதாவது தலைவனுடைய கள ஒழுக்கமானது வெளியே தெரிய வந்துருச்சு, அதான் அலர். தாய் அறிவுறுத்தல், வெறி அறிவுறுத்தல், வெறியாட்டி நடத்துவாங்க அதன்படி. அடுத்து பிறர் வரைவு உணர்த்தல். பிறர் வரைவு உணர்த்தல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தலைவியை திருமணம் செய்து கொள்வதற்காக பிறர் வருகின்றார்கள், அதனால் உடனே நீ திருமணம் செய்து கொள்வாயாக என்று தலைவனிடம் அதனை உணர்த்துதல். அடுத்ததாக மறுத்தல் என்பது ஐந்து. குறி பெயர்த்திடுதல், பகல் வருபவனை இரவு வருக எனல், இரவு வருபவனை பகல் வருக எனல், பகலினும் இரவினும் பயின்று வருக எனல், பகலினும் இரவினும் அகல் இவன் எனல். அதாவது நீங்க வந்து இனிமே குறி வைத்து வர வேண்டாம். அதாவது தலைவன் தலைவி சந்திப்பிற்கு இரண்டு வகையான குறிகள் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். பகல் குறி, இரவு குறின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த இரண்டு வகையான குறிகளையும் நீங்க தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்லுவா. அதே மாதிரி பகல்ல வரவனை இரவு வாங்கம்பா, இரவு வருபவனை பகல் வாங்கம்பா. இல்ல நீங்க இரண்டு வேளையுமே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இல்ல இரண்டு வேளையும் நீங்க இங்க வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்வது, அதுதான் மறுத்தல். எல்லாமே தோழிதான், சரிங்களா? அடுத்ததாக கழறல். அது பாத்தீங்கன்னாக்கோ உறவும் நாடும் ஊரும் புலனும் மரபும் புகழும் வாய்மையும் கூறல்.
தலைவி இவற்றையெல்லாம் எடுத்து கூறுதல், அதாவது தோழி வந்து தலைவனிடம் எடுத்து கூறுதல். அடுத்ததாக மெய்த்தல் என்பது 9 வகையாக: வரைவு எதிர்வு உணர்த்தல், வரையும் நாள் உணர்த்தல், தலைமகள் அறிவு தலைமகனுக்கு அறிவுறுத்தல், ஆறு பார்த்து உற்ற அச்சம் கூறல், ஆற்றாத்தன்மை ஆற்றல் கூறல், காவல் மிக உரைத்தல், காமம் மிக உரைத்தல், கனவு நலிவு உரைத்தல், கனவின் அழிவு உரைத்தல் என்றெல்லாம் இந்த 4 வகை காரணங்களால, அதாவது இந்த பொய்த்தல், மறுத்தல், கழறல், மெய்த்தல் ஆகிய 4 வகை காரணங்களால தோழியானவள் தலைவனிடம் வற்புறுத்தி கூறுவாள், அதாவது திருமணம் செய்து கொள்ளுமாறு. சரிங்களாப்பா? ஆக இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.